அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, எதிரிகளால் நீங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரிங்களா? அதாவது எதிரிகள் நமக்கு எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம். சரிங்களா? உங்களுடைய இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாக கூட இருக்கலாம், அக்கம் பக்கத்தினராக கூட இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களாக கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் பண்ணுற தொழில்னால போட்டி பொறாமைகள்னால உங்களை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய தொழில் ரீதியான எதிரிகளாக கூட இருக்கலாம். சரிங்களா? இது போல எதிரிகளை நம்ம ஆரம்பத்திலேயே நம்மளை பற்றி யோசிக்க விடாத அளவுக்கு பண்ணிடணும். இல்லைன்னா அதுவே நம்ம அழிவுக்கு காரணமாக ஆயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்னதான் யோசித்தாலும் ஒரு பலனும் கிடைக்காது. சரிங்களா? இது போன்ற எதிரிகளை நம்ம நேரடியாக தாக்கிட்டாவோட பரவாயில்ல. சரிங்களா? இது manthirigam அப்படிங்கிற ஒரு முறையை கையில் எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு பிரச்சனை அவங்க கொடுக்கும்போது இது நம்ம மட்டும் பிரச்சனை படாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே ஒட்டுமொத்த எல்லாரையுமே பிரச்சனைக்கு ஆளாக்கி குடும்பத்தையே அழிச்சிரும். சரிங்களா? இந்த manthirigam அப்படிங்கிற ஒரு விஷயம், சரிங்களா, அழிச்சிரும். இது போல எதிரிகள் உங்களுக்கு மாந்திரீக ரீதியாகவோ நேரடியாகவோ உங்களுக்கு அதிகப்படியான தொல்லைகள் பிரச்சனைகள் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்துங்க. சரிங்களா? இது அதிசக்தி வாய்ந்த முறை. இது உங்களுக்காக தான் நான் நினைக்கல, இது பகிரப்படுது. சரிங்களா? இன்றைய காலகட்டத்துக்கு எதிரிகள்னால தான் அதிகப்படியாக வந்து மக்கள் வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த கலையை வந்து பயன்படுத்திக்கிங்க. அதுக்காகத்தான் இந்த கலையை வந்து சூடிகளை எடுத்து கொடுக்குது. சரிங்களா? இந்த முறையை எதிரி மேலே பிரயோகம் பண்ணும்போது எதிரியுடைய உயிருக்கெல்லாம் ஆபத்தெல்லாம் எந்த விதமான ஆபத்தெல்லாம் வராது. சரிங்களா? ஆனால் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னு வச்சுக்கோ, முடக்கி போட்டுரும். அந்த நபரை அப்படியே முடக்கி போட்டுரும். சரிங்களா? முடக்கி போட்டுரும் அப்படின்னா எதிரியை சுற்றி பிரச்சனைகளாக வரும். கடன் பிரச்சனை, அதிகப்படியான சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லாமல் ஆயிடுவான். சரிங்களா? இதற்கிடையில உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறது கூட அவனுக்கு நேரம் இருக்காது. சரிங்களா? உங்களை எதிர்க்கணும்னு நினைச்சாவே போதும், அவனுக்கு வந்து மென்மேலும் பிரச்சனைகள் வந்து அதிகப்படியாக தான் அவனுக்கு அந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? குறிப்பாக சொல்லணும்னா சிறு சிறு பாதிப்புகள், சிறு சிறு விபத்துக்களை ஏற்படுத்தும், சிறு சிறு விரய செலவுகளை ஏற்படுத்தும். சரிங்களா? கொடுத்த இடத்துல பணம் வராது. எங்கே போய் தேடி போய் பணம் கேட்டாலும் அவனுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? மன உளைச்சலுக்கு ஆளாயிருவான். சுப காரியங்கள் எல்லாம் தடையாயிரும், காரிய தடை ஏற்படும். இந்த மாதிரி சூழ்நிலையில உங்களை கெடுக்கணும்னு நினைக்கவே மாட்டான். சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அவன் என்ன செஞ்சிருவான், தேடி ஓட ஆரம்பிச்சு இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு தேடி ஓட ஆரம்பிப்பானே தவிர உங்களை அவன் வந்து பிரச்சனை மறுபக்கம் அவன் கொடுக்கணும்னு அவன் துளி கூட நினைக்க மாட்டான், சரிங்களா? இது போல பிரச்சனைகள் இந்த சூழ்நிலையில உங்களை கெடுக்கணும்னு துளி கூட அவன் நினைக்க மாட்டான், சரிங்களா? நீங்களே எதிர்த்து போனா கூட போதுமடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு என்ன செஞ்சாலும் உங்களை விட்டு அவன் விலகி ஓடி போயிடுவான், சரிங்களா? அந்த அளவுக்கு இந்த முறை வந்து பிரச்சனைகளையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும், சரிங்களா? இது போன்ற எதிரிகளால நீங்க அதிகப்படியா நீங்க பாதிக்கப்படும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த முறையை எப்படி பண்றது அப்படின்னா, ஒரு அமாவாசை நாள்ல செவ்வாய் ஓரையில தான் இந்த முறையை பண்ணணும், சரிங்களா? இது அமாவாசை நாளில் தான் பண்ணணும். அதாவது அமாவாசை நாளில் செவ்வாய் ஓரையில தான் பண்ணணும், மற்ற நாட்களில் பண்ணக்கூடாது. அதாவது அமாவாசை நாளில் செவ்வாய் ஓரையில, செவ்வாய் ஓரை பார்க்க தெரியாதவங்க கேலண்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓரை அட்டவணைன்னு இருக்கும். அந்த ஓரை அட்டவணையில் அமாவாசையில் என்ன தினம் வருதோ அந்த தினத்தில் என்ன டயத்தில் வந்து செவ்வாய் ஓரை வருதோ அந்த ஓரையை என்ன செஞ்சுக்கோங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. அந்த எழுதி வச்ச டயத்தில் என்ன செஞ்சணும், உங்கள் பூஜை அறையில் உங்கள் தெய்வத்து முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த தெய்வத்துக்கு ஒரு அரளிப்பு மாலை சாத்தி என்ன செஞ்சிருங்கன்னா உங்கள் தெய்வத்துக்கு ஒரு பூஜையை கொடுத்துட்டு இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நீ என்ன துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்துக்கு ஒரு பூஜையை கொடுத்துருங்க. பூஜையை கொடுத்த பிறகு என்ன செஞ்சுருங்கன்னா, ஒரு கையில் நீங்கள் ஒரு எலுமிச்சங்கனியை கையில் எடுத்துக்குங்க. அதோட 5 இரும்பு ஆணியும் எடுத்துக்குங்க, சரிங்களா? இரும்பு ஆணியும் எடுத்துக்குங்க. உங்கள் பூஜை அறையில் எடுத்துக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் வடக்கு திசை பார்த்து நீங்கள் உட்காந்துக்குங்க, சரிங்களா? உட்காந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு கற்பூர தட்டில் கற்பூரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த முறையை செய்யும் போது கற்பூரம் அணையக்கூடாது, அப்படியே கற்பூரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இது அணையக்கூடாது, சரிங்களா? உங்களுடைய கண்களை அமைதியாக மூடிக்கொண்டு உங்களை நிம்மதி இழக்கக்கூடிய எதிரியை மனசுல அப்படியே நினச்சிக்கோங்க. உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறான் பாருங்க அந்த எதிரியை, அந்த எதிரியை மனசுல அப்படியே கற்பனை பண்ணி நினச்சிக்குங்க, சரிங்களா? கண்களை மூடி நினச்சிக்குங்க, கண்ணை திறக்கக்கூடாது, சரிங்களா? எலுமிச்சம்பழம் கனியை கையில வச்சுக்கிட்டு கண்ணை திறக்கக்கூடாது, கண்ணை மூடி உங்களுடைய எதிரியை வந்து மனசுல நினச்சிக்குங்க. மனசுல நினச்சிக்கிட்டு கையில ஒரு ஆணியை, அந்த 5 ஆணியில உள்ள ஒரு ஆணியை எடுத்து கண்ணை மூடிக்கிட்டு என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, அந்த எலுமிச்சம்பழம் கனியை வந்து உங்க எதிரியா கண்ணை மூடிக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிறணும், சரிங்களா? ஒரு ஆணியை எடுத்து என்ன செஞ்சுக்கிறணும்னா கற்பனை பண்ணிக்கிறணும், சரிங்களா? ஒரு ஆணியை எடுத்து எதிரியுடைய நெற்றி பகுதியில குத்துற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழங்கனியில அந்த ஆணியை குத்தணும், சரிங்களா? ஒன்று. இரண்டாவது ஆணியை எடுத்து என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, மார்பு பகுதியில குத்தணும், சரிங்களா? ரெண்டாவது ஆணியை எடுத்து என்ன செஞ்சிருக்குன்னா கற்பனை பண்ணிக்கிட்டு மார்பு பகுதியில குத்தணும், சரிங்களா? மார்பு பகுதி, அதாவது தொண்டை பகுதி, இந்த மார்புக்கும் இந்த தொண்டை கழுத்து இருக்கு பாருங்க, அந்த தொண்டை பகுதியில் குத்தணும். அடுத்த ஆணியை எடுத்து நெஞ்சு பகுதியில் குத்தணும். அடுத்த ஆணியை எடுத்து வயிறு பகுதியில் குத்தணும். அடுத்த ஆணியை எடுத்து பிறப்புறுப்பு பகுதியில் குத்தணும். ஆக 5 இடத்துலையுமே இந்த எலுமிச்சங்கனியை வந்து அவ எதிரியாக கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த விஷயத்தை செய்யணும். சரிங்களா? செஞ்சு முடிச்ச பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, வீடியோவில் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே நினச்சபடி அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு என்ன செய்யணும்னா, எதிரியை கற்பனை பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நான் எப்படி குத்த சொன்னோன்னா அதே போல குத்தணும். சரிங்களா? குத்தி முடித்த பிறகு என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, அந்த எலுமிச்சம்பழம் கனி என்ன செய்யணும்னா அப்படியே கொண்டு போய் மயானம் இருக்கு பாருங்க, மயானத்துல பிணங்களை எல்லாம் எரிப்பாங்கல்ல, அந்த பிணங்களெல்லாம் எரிக்கக்கூடிய அந்த எரிமேடையில கொஞ்சோண்டு குழி தோண்டி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் குத்துன எலுமிச்சம்பழத்தை அதை அப்படியே கொஞ்சம் குழி தோண்டி அதை பிதைச்சிட்டு வந்துருங்க. வீட்டுக்குள்ள வரும்போது குளிச்சுட்டு என்ன செஞ்சிருங்கன்னா வந்துருங்க. இப்படி நீங்க வந்துட்டீங்கன்னாவே என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து அவனுக்கு பிரச்சனை கொடுக்க ஸ்டார்ட் ஆயிடும். சரிங்களா? உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கவே நினைக்க மாட்டான். இதை வந்து மயானத்தில் எரிமேடையில தான் பிதைக்கணுமா அப்படின்னா கிடையாது. எரிமேடையிலையும் பிதைக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, கிராமப்புறங்களில் வந்து இந்த விறகடுப்பு எரிப்பாங்க. உங்கள் வீட்டில் விறகடுப்பு எரிப்பீங்க. அந்த விறகடுப்பு எரிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அடுப்புக்கு கீழே அடிப்பகுதியில் கொஞ்சோண்டு குழி நோண்டிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை பிதைச்சு வச்சுட்டு நீங்கள் எப்போதும் போலயே அடுப்பு எரிச்சு நீங்கள் வேலை பார்க்கலாம். சரிங்களா? நீங்கள் வேலை பார்க்கலாம். இதே போலையும் செய்யலாம். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிரிகள் வந்து மனம் உளைச்சலுக்கு ஆளாகி பிரச்சனைகளுக்கு ஆளாயிருவான். சரிங்களா? உங்களை வந்து கெடுக்கணும்னு நினைக்க விட மாட்டான். உங்களுக்கு துரோகம் பண்ணணும், உங்களை மறுபடிக்கும் உங்களை அழிக்கணுங்கிற நினப்பு கூட அவனுக்கு வராது. உங்களுக்கு முற்றிலுமாக அந்த எதிரியிடம் இருந்து உங்களுக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இதை வந்து எல்லா எதிரிகள்னால கஷ்டப்படக்கூடியவங்க இந்த முறையை வந்து பயன்படுத்தலாம். எந்த விதமான தப்பும் கிடையாது, எந்த விதமான பாவமும் கிடையாது. ஏன்னா நம்மளை கெடுக்கணும்னு நினைக்க, நம்ம எந்த துரோகமும் யாருக்கும் பண்ணாமல் இருக்கும்போது நம்மளை கெடுக்கணும்னு ஒரு விஷயத்துக்கு பண்ணும்போது இந்த விஷயத்த பண்ணுறதுனால தப்பு கிடையாது. சரிங்களா? இதை எக்காரணத்தை கொண்டு அப்பாவிங்க மேலே பிரயோகம் பண்ணாதீங்க. தப்பே பண்ணாதவங்க மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த கலை உங்களுக்கு கண்டிப்பாக அது வேலை செய்யாது. அதாவது நான் குருவாக இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தப்பே பண்ணாமல் எனக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணுறான், என்னை அழிக்கணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து அப்பாவி மக்கள் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கலை வேலை செய்யாது, அது உங்களுக்கே மாறிடும். இது வந்து நான் கொடுக்குற உங்களுக்கு விஷயம். சரிங்களா? அது போல் இது வந்து உண்மையாக எதிரி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்கிற மட்டும் இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு யூடியூப்பில் ஒரு மந்திரம் கொடுக்குறோம் அப்படின்னா யூடியூப்பை பார்த்துட்டு எல்லாருமே என்ன செய்யறது, ஒரே தப்பு என்னன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே அப்படியே பார்த்து மந்திரத்தை உச்சரிக்கிறது. சரிங்களா? கண்டிப்பாக அப்படி உச்சரித்தா ஒரு பலனும் தராது. முதல்ல மந்திரத்துடைய பீஜங்கள் என்ன பீஜங்கள் இருக்கோ அந்த பீஜங்களுக்குரிய உண்டான அர்த்தங்கள் தெரியணும், சரிங்களா? அர்த்தங்கள் தெரிஞ்ச பிறகு அந்த மந்திரத்தை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறது முக்கியம், சரிங்களா? அவங்களையும் வணங்கிக்கிறணும், சரிங்களா? வணங்கின பிறகு தான் அந்த மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணும்போது அதிசக்தி வாய்ந்த பலன்களை நம்மளுக்கு தரும், சரிங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு கீழே கொடுத்துருக்கக்கூடிய தொடர்பு எண்ணுக்கு ஒரு கால் பண்ணி இந்த முறையை வந்து நான் செய்கிறேன், எனக்கு வந்து காளியுடைய அனுக்கிரகம் வேணும் அப்படிங்கிறதுக்கு சொல்லி நான் என்ன செஞ்சேன்னா ஒரு சில சூட்சும முறைகளை சொல்லித்தரேன். அதை வச்சு நீங்கள் இந்த முறையை பயன்படுத்திக்கிங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.